அதுக்கு நம்ம உயிர் உறுப்பினர்களுக்கும் அவங்க செய்த அத்துவைகள் நாட்டுக்கு, இந்த நாட்டுக்கு செய்த அத்துவைகளை ஒண்ணு ஒண்ணா எடுத்து சொல்லணும். உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. டிவியிலையும் பொதுமக்களையும் டிவி கடையிலையும் பேசுறதெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் புதுசா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. விலைவாசிகள் விண்ணை பட்டு போச்சு. இன்னைக்கு மக்கள் வந்து சாப்பாட்டு கூட ரொம்ப கஷ்டம். அந்த அம்மா ஒரு லேடிஸ் பண்ணுது, ஒரு மாணவர்கள் இளைஞர்கள் என்னடா இந்த அளவுக்கு நம்ம வந்து இதை கொடுத்து அந்த மாணவர்கள் நம்ம கெடுக்கிறோமே, அந்த குடும்பம் என்ன ஆகும், அந்த குடும்பம் என்ன பாதிக்கப்படும், அந்த தாய்மார்கள் எவ்வளவு காவல்துறைக்கு தெரியுமா தெரியாது எனக்கு தெரியாது. சோழிங்கர் நடக்கிற நிறைய விஷயங்கள் எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசமா இந்த சோளிங்கர் நடக்கிற ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இப்ப கரெக்டா செயல்படுத்தல. செயல்படுத்திருந்தா இந்த கொரோனா நடக்கவே நடக்காது, நடக்கவே நடக்காது. அந்த குடும்பம் எவ்வளவு பாதிக்கப்படும் அப்படின்னு காவல்துறை நினைக்கல, இந்த ஆட்சியாளர் விடியா திமுக அரசு ஒண்ணுமே நினைக்கல. பொம்மை முதலமைச்சர்
ஒத்துழைப்பு கொடுத்து ஊராட்சிகளிலிருந்தும் ஐம்பத்தி மூணு
மாவட்ட பொறுப்பாளரும் கழக அமைப்பு செயலாளர் அருமை அண்ணன் மற்றும் நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர், நகர கழக செயலாளர் மா
ஆற்றல் மிகுந்த கழகத்தினுடைய இந்த வரவேற்பு நிகழ்வை நாங்கள் சிறப்பிக்கின்றோம்.
கொண்டு
தலைவர் எங்கே அங்கத்தான்.
வகையில் வருகின்ற இருபதாம் தேதி ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டத்தில் சோளிங்கர் சட்டமன்ற
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியை இந்த சோளிங்கர் மண்ணை மிதிப்பதற்கு எந்த தலைவருக்கும் தகுதி கிடையாது. தகுதி படைத்த ஒரே தலைவர் எடப்பாடியார். அவருடைய வருகை வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி, அந்த இருபதாம் தேதி மாலை ஆறு மணி அளவிலே எழுச்சி பயணம் மேற்கொண்டு மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற ஒரு மிகப்பெரிய தாரக மந்திரம். அந்த தாரக மந்திரத்தை கையிலே எடுத்து நம்முடைய சோளிங்கர் பேருந்து நிலையத்திலே மிகப்பெரிய எழுச்சி உரையாற்ற இருக்கிறார். அண்ணன் வருகை தருகின்ற போது அவருக்கு இங்கே மக்கள் வெள்ளத்தோடு நாம் அவரை வரவேற்க வேண்டும். மக்கள் வெள்ளத்தோடு மட்டுமல்லாமல் அவரை எழுச்சியோடு வரவேற்க வேண்டும். சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி என்றைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை. நீங்கள் இங்கே இருபத்தஞ்சாயிரம் பேரை கூட்டிவிட்டீர்கள் என்று சொன்னால் இந்த தொகுதி சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாங்கள் மாவட்ட செயலாளர் பரிந்துரை தேவையில்லை, மாவட்ட பொறுப்பாளர் பரிந்துரை தேவையில்லை. அண்ணன் எடப்பாடியே சோளிங்கரை இரட்டை வெற்றி பெற்று ஆக முப்பதாயிரம் பேரை இன்றைக்கு நாம் சேர்த்து விட்டோம் என்று சொன்னால் இந்த சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பாதி கொம்பன் வந்தாலும் ஆட்டியோ அசைக்கோ பார்க்க முடியாது. நூத்தி ரெண்டு ரூபாய் கொண்டு இன்னைக்கு கணக்கு போட்ட நான் கணக்கு போட்டா அண்ணன் சொன்னார், இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிற மு க ஸ்டாலின் அதிகார பலம், கூட்டணி பலம், பணபலம், இந்த மூன்றையும் வைத்துக் கொண்டு இன்றைக்கு ஆணவமாக பேசிக் கொண்டிருக்கிறார். என்ன பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் இருநூறு தொகுதி ஜெயிச்சிடுவோம். அதிகார பலம், பணபலம், ஆணவ பலத்தை வைத்துக் கொண்டு இன்றைக்கு மு க ஸ்டாலின் பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். மக்கள் பலமும் தொண்டர் பலமும் உள்ள ஒரே இயக்கம் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராவது உறுதி. அதான் சொன்னேன், இந்த சோளிங்கர் மண்ணுக்கு வரக்கூடிய தகுதி பெற்ற ஒரே தலைவன் எடப்பாடியார். நான் எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு இந்த ஏழை எளிய மக்களுக்காக வட்டாட்சியர் அலுவலகத்தை கொடுத்தவர் நம்முடைய எடப்பாடியார். இருக்கிற ஏழை எளிய மக்கள் எல்லாம் நீதியை பெற வேண்டும் என்று சொல்லி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தை கொடுத்தவர் அண்ணன் எடப்பாடியார். இருக்கிற ஏழை எளிய மாணவர்கள் எல்லாம் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அரசு கலைக்கல்லூரியை கொடுத்தவர் எடப்பாடியார். இன்றைக்கு மிகப்பெரிய மாவட்டமாக இருந்த ராணி வேலூர் மாவட்டத்தை ராணிப்பேட்டை மாவட்டமாக பிரித்து கொடுத்தவர் அண்ணன் எடப்பாடியார். இந்த நானே சாதனை தான் சொன்னேன். வேற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, எந்த இயக்கத்துல எந்த இயக்கத்தினுடைய தலைவர் திமுக வந்து இந்த நான்கரை ஆண்டு காலம் இந்த சட்டமன்ற சோளிங்கர் சட்டமன்ற தொகுதிக்கு நான் ஒரே ஒரு சாதனை செய்திருக்கிறேன் என்று அவரால் சொல்ல முடியுமா?